கோழி உங்க குழந்தை, நீங்க தான் அதோட அம்மா, நீங்க தான் அதோட அப்பா அப்படின்னு தெரியும் போது சிக்கன் சாப்பிட ஆசைப்பட்டு கோழியோட கழுத்தை வெட்ட மாட்டோம். இவங்க எல்லாருமே உங்க குழந்தைகள் தான். ஆமா, அவங்க உருவம் வேணா பெரியதா இருக்கலாம், யானை பெருசுதான், ஆனாலும் அது உங்க குழந்தை, நீங்க தான் தந்தை, நீங்க அவர்களோட பாதுகாவலர்ன்ற ஸ்தானத்தில் இருக்கீங்க. யாராவது தன்னோட குழந்தைய கொன்னு சாப்பிடுவாங்களா? அப்படி செஞ்சா பாம்புன்னு சொல்லுவாங்க. யானையை குழந்தை மாதிரி எடுத்துக்கணுங்க, அனுபவிக்க கூடாது. அது மேல உட்கார்ந்து ஜங்கிள் சஃபாரி போறோம், அதை செய் இதை செய்ன்னு அடிக்கிறோம், மிருகக்காட்சி சாலையில போட்டு அடைக்கிறோம், கோவில் நிகழ்ச்சிகள்ல ஏதாவது செய்ய சொல்லி யானைய கூட்டிட்டு வரோம். அதுக்காக வருஷம் முழுசும் அது அடைஞ்சே கிடக்கும். அது குழந்தைங்க, குழந்தைகளுக்கு இப்படி செய்வோமா? யானைக்கு முப்பது வயதானாலும் கூட அது இன்னும் குழந்தைதான், சிறு குழந்தைதான். முழு இயற்கையும் நம் குழந்தைதான். குழந்தையை அனுபவிக்க மாட்டோம், அது Child Molestation இல்லையா?